நாடு முழுவதும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் விற்பனையகங்கள் எண்ணிக்கை நாலாயிரமாக அதிகரிப்பு இதன் தொடர்ச்சியாக கோவை செங்கானலூர் உள்பட பல்வேறு இடங்களில் ஓலா எலக்ட்ரிக் வாகன புதிய விற்பனை மையங்கள் துவக்கம் எலக்ட்ரிக் வாகன விற்பனையில் இந்தியாவின் முன்னணி நிறுவனமான ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் நாடு முழுவதும் நான்காயிரம் கிளைகளுக்கு அதன் நெட்வொர்க்கை விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது தற்போது உள்ள நெட்வொர்க்கிலிருந்து நான்கு மடங்கு வரை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது சேவை வசதிகளுடன் இணைந்து மூவாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான புதிய கிளைகளை அறிமுகப்படுத்தி இருப்பதன் மூலம் மின்சார வாகன நிறுவனம் பெரிய அளவிலான விரிவாக்கத்தை இயக்க திட்டமிட்டுள்ளது இந்தியா முழுவதும் நகர் மற்றும் புறநகர் பகுதிகள் என அனைத்து இடங்களிலும் ஓலா எலக்ட்ரிக் நிறுவனம் தனது சேவையை துவங்கியுள்ளது ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பவிஸ் அகர்வால் கூறுகையில் வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளித்தது போல் தற்போது பிற நகரங்கள் நகரங்கள் மட்டுமின்றி தாலுகா வரையிலும் எங்கள் செயல்பாட்டை விரிவுபடுத்தி இருப்பதாகவும் இது இந்தியாவின் மின்சார வாகன பயணத்தில் இன்று ஒரு குறிப்பிடத்தக்க இலக்கை எட்டியுள்ளது என்றார் இதன் தொடர்ச்சியாக கோவை சிங்கானலூர் உள்பட பல்வேறு இடங்களில் ஓலா நிறுவனத்தின் புதிய விற்பனை மற்றும் சேவை மையங்கள் துவங்கப்பட்டன ஓலா எலக்ட்ரிக் நிறுவனத்தின் புதிய வகை எலக்ட்ரிக் வாகனங்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது இதன் வருடாந்திர முதன்மை நிகழ்வான சங்கல்ப நிகழ்ச்சியில் ரோஸ்டர் எக்ஸ் ரோஸ்டர் மற்றும் ரோஸ்டர் ப்ரோ ஆகிய மாடல்களில் பல்வேறு திறன் கொண்ட பேட்டரிகள் உள்ளடக்கிய ரோஸ்டர் மோட்டார் வாகனங்கள் தொடரை அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது என் பேர் சல்மான் நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா சிங்காநூல்லூரில் ஒரு புதுசாக ஒரு ஓலா எலெக்ட்ரிக் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் நம்ம கிட்ட பேசிக்கில் எண்பத்தி எண்பத்திரெண்டாயிரூவா இருந்து ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்ச ரூபா வரையும் மாடல்ஸ் இருக்குது டோட்டலாக நம்ம ஆறு மாடல் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னி நாலு மாடல் ஃபாலோ அப்பில் இருக்குது பேசிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் மாடல் நாலு மாடல் வரப்போது அறுபத்தொம்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும் எட்டு வருஷம் எண்பதாயிரம் கிலோமீட்டர் நம்ம மட்டும்தான் தான் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக பேட்டரி வாரண்டி மட்டும் எக்ஸ்டென்ஸ் கொடுக்குறோம் நம்ம பேட்டரியோட லைஃப் பீரியட் பார்த்திங்கன்னா ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் வரையும் நம்ம எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் நெக்ஸ்ட் வந்து ஆண்ட்ராய்டு ஃபீச்சர்ஸ் வண்டியை வந்து ஃபோன் மூலியமாக அன்லாக் பண்ணுற ஃபீச்சர்ஸு நம்ம மட்டும்தான் இங்கே இந்தியாவிலே கொடுத்துட்ருக்கோம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே உங்களுக்கு லைஃப் ட்ராக்கிங்லேருந்து இருந்து எல்லாமே நம்ம ஓவலாவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும் ப்ளஸ் வந்து இது எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் நம்ம பே இருக்கோம் எந்த ஒரு சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் எந்த சார்ஜஸுமே நம்ம வாங்குறதில்லை வந்து கண்டிப்பா ஸ்டோர்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க விசிட் பண்ணி பாருங்க நம்ம பெஸ்ட் ஆஃபர்ஸ் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம் இது போக நம்ம ஆஃபர்ஸ் வந்து ரெகுலராக ப்ரொவைட் பண்ணிகிட்டே இருப்போம் ஸ்கீம்ஸும் ஆஃபர்ஸு லோன்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் கண்டிப்பாக ஸ்டோரூம் விசிட் பண்ணிங்க தேங்க்யூ டோட்டலாக நம்ம டைரக்ட் அவுட்லெட்டாக பண்ணுறதுனால நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலுக்கு பார்த்தீங்கன்னா சர்டைஸ் கலர்ஸ் இருக்கும் இப்போ நீங்கள் டாப் வேரியன்ட் எடுக்கிற போது உங்களுக்கு ஃபைவ் கலர்ஸும் அதுக்கு எஸ் ஒன் ஆர்னு சொல்லுவாங்க அது அவர் சிக்ஸ் கலர்ஸ் வேரியன்ட் வரும் இது போக ஓ ஓலா எஸ் ஒன் சோனான்னு சொல்லிட்டு ஒரு கோல்ட் எடிஷன் ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி அதுவுமே லான்ச் பண்ணுறதுக்கு இருக்கும் அது லான்ச் பண்ணால் நீங்க அந்த கலர் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே நம்ம வந்து ட்ரான்ஸ்பெரன்சியா இருக்கும் எந்த ஒரு உங்களுக்கு எந்த ஒரு ஃப்ராடோ எந்த ஒரு இதுவுமே வந்து ஓலால வந்து நீங்கள் பார்க்க முடியாது ஓப்பன் இதாக தான் இருக்கும் எல்லாமே பேட்டரி பேட்டரி பார்த்தீங்கன்னா நம்ம டூ கிலோவர்ட் த்ரீ கிலோவர்ட் ஃபோர் கிலோவட்னு சொல்லிட்டு மூணு டைப் ஆஃப் பேட்டரி கெப்பாசிட்டி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கிலோவாட்டுமே அதுக்கு தகுந்த மாதிரி ரெக்குயர்மென்ட் தகுந்த மாதிரி செல் பண்ணிட்டு இருக்கோம் இது எட்டு வருஷம் எம்பாயிரம் கிலோமீட்டர் டிஃபால்ட் வாரண்டியா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சில டைம்ஸ்ல சில பீரியட்ல பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸ்டென்ஷன் வாரண்டி இருக்கு ஒன் லேக் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் வாரண்டியா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அது கூட லைஃப் சைக்கிள் பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் கிலோமீட்டர் நீங்க லைஃப் சைக்கிள் யூஸ் பண்ணிக்கலாம் சார்ஜர் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்காக ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் வரையும் சார்ஜர் சப்போர்ட் பண்ணுறோம் ஒரு சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐடியாலாம் உங்களுக்கு ஒன் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் ட்ரை பண்ணுறக்கூடிய மாடல்ஸ் வரை நம்ம செல் பண்ணிடுறோம் மேனுஃபேக்சரிங் நம்ம ஓலா எலக்ட்ரிக் ஷோரூம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி ஒசூரில் வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் நீட் இருக்கும் ஓலா வந்து எல்லாமே டேரெக்ட் யூனிட் தான் பண்ணியிருக்கோம் இதில் வந்து எந்த டீலர்ஸுமே எந்த கன்செப்ட்டுமே இல்லை நீங்கள் எந்த ஸ்டோர் விசிட் பண்ணாலுமே எல்லாமே நம்ம டே டேரக்ட் ஓலாவாக தான் இருக்கும் நீங்கள் கியூஆர் ஸ்கே கோடை கூட நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ அதை கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்கன்னா அது மூலயமா உங்களுக்கு ஆஃபர்ஸ் ரெகுலராக வந்து ஓலா வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும் இன்கேஸ் ஆஃபர்ஸ் இதாக இருந்தாலுமே நாங்களே உங்களுக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுவோம் சேல்ஸ் அண்ட் இப்போ நம்ம எல்லா அவுட்லெட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ கரண்டாக ரன்னா புதுசாக ஓப்பனாக போகிறது எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டு சப்போர்ட்டுமே இருக்கிற மாதிரி அவுட்லெட்ஸ் தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டுருக்கோம் ஸோ அதனால நீங்கள் சேல்ஸ் நம்ம பீரியடி சர்வீஸ் இல்லை இன்கேஸ் வந்து சர்வீஸ் பண்ற மாதிரி இருந்தாலுமே நம்ம நியர்பை ரூம் விசிட் பண்ணீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாங்க தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் நம்ம பேன் இந்தியா ஷோரூம்னால இந்தியா முழுவதும் இப்போ ஓவராலா பாத்தீங்கன்னா நாலாயிரம் ஸ்டோர்ஸ் வந்து ஓபன் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு கரண்ட் டேட்ல எல்லா ஸ்டோர் ஒரே டேட்ல வந்து ஓபன் பண்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணிருக்கோம் இது பாத்தீங்கன்னா ஜீரோ மெயின்டெனன்ஸ் தான் சொல்லுவோம் நம்ம இது நீங்க ஆயிலோ எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே இல்ல பிரேக் பேட் அண்ட் டயர் மட்டும் தான் நம்ம மெயின்டெனன்ஸ் சொல்றோம் இது பேட்டரி ஆப்ரேட்டட் வெஹிக்கல் தான் ஸோ வந்து நீங்க எதுக்கு நீங்க ஆயில் சேஞ்ச் பண்றது வேற டைட் பண்றது இது எதுவுமே கிடையாது ரைட்டா உங்களுக்கு ப்ரேக் அட்ஜஸ்ட்மெண்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக் பேடு டயர் இது மட்டும் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும் பீரியடிக்கா இந்த சிங்கானலூர் ஒண்டிபூர் ரோட்ல நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய தேட்டருக்கு ஆப்போசிட்ல புதுசாக ஒரு ஓலா எலெக்ட்ரிக் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் இதே மாதிரி கோயம்புத்தூரில் இன்னும் ஒரு பதிமூணு இடத்துல ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் நீங்கள் எந்த ஏரியா போனீங்கன்னாலும் எந்த தாலுக்கா போனீங்கன்னாலுமே நம்ம ஷோரூம் அங்கே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும்